Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலான்னா ஒரு அப்பம் தான். திடீர்னு எனக்கு ஒரு அப்பம் கிரேவிங்ஸ் வந்துருச்சு. வீட்டில் என்னடா இருக்குது ஸ்நாக்ஸ் அப்படின்னா பார்த்தா ஒன்றுமே இல்லை. அப்போ நம்ம வீட்டில் இருந்தது மைதா மட்டும்தான் இருந்துச்சு. இதை நம்ம வச்சு ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் மைதா மட்டும் எடுத்திருக்கேன். அதே டம்ளர் அளவு ஜீனி எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 2 ஏலக்காவை பிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஆப்பச்சோடாக்கு போடுவோம்ல, அந்த சோடா மாவு கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே இந்த பவுலில் மாற்றிக்கலாம். மைதா மாவு, அப்புறம் ஜீனி, அப்புறம் ஆப்பச்சோடா, அப்புறம் ஏலக்காய், அவ்வளோதான். இதில் வந்து நம்ம தண்ணி கலந்து கிண்டி விட்டுட்டு கெட்டி பதமாக எப்படி கிண்டுறோன்றதை காமிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டுங்க, கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்கணும். பாருங்கள், கிண்டிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், மொதல் தண்ணி ஊற்றினையில் அந்த தண்ணியில் தண்ணி பத்தலை. இப்போ இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம கிண்டிக்கலாம். கிண்டிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நான் வந்து நல்லா கிண்டிட்டேன். இதுதான் பதம். பார்த்தீங்களா, இதுதான் பதம். இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் ஏற்கனவே வந்து எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இது நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ அடித்து கிண்டுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சாஃப்டாக வரும். ஊரெல்லாம் வைக்க தேவையே இல்லை. நான் ஒரு 5 நிமிஷம்தான், 7 நிமிஷம் ஆயிருக்கு இது பண்ணுறதுக்கு. மாவு கலக்கிறதுக்கு முன்னாடியே வடச்சட்டியில் எண்ணெயை வச்சு காய வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மாவு எல்லாத்தையும் உங்கள்கிட்ட நான் வீடியோ எடுக்கும் போது காமிக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி எல்லாமே 5 நிமிஷத்துலேயே இது முடிஞ்சிடும். இப்போ இந்த சமயத்தில் நம்ம வந்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், மொதல் அப்பம் ஊற்றிருக்கேன். குட்டி குட்டியாக தான் ஊற்றணும். ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று பக்கம் ஊற்றக்கூடாது, தள்ளி தள்ளி ஊற்றணும். எங்களுக்கு மினி அப்பம் பிடிக்கும், அதனால் மினி அப்பமாக ஊற்றுறேன். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அவ்வளோ பெருசாக ஊற்றிக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். டக்குன்னு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மைதா மட்டும் இருந்தால் போதும், 2 ஏலக்காய். பாருங்கள், வெந்தவுடனே அதுவாக எந்திரிச்சு எம்பி வரும். வேகட்டும் காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு பக்கத்து நல்லா வெந்துருச்சு. நான் கத்தியில் ரிமூவ் பண்ணி பார்த்துக்க, சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக. இதே நீங்கள் பெருசாகவும் ஊற்றிக்கலாம். எங்களுக்கு குட்டி குட்டியாக சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும், அதனால் நான் இவ்வளோ ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பெருசாக வேணால் பெருசாக ஊற்றிக்கலாம். இதை போட்டுட்டு அடுத்த பேட்சுக்கு நம்ம இந்த இது ஊற்றிக்கலாம். இது நல்லா வேகட்டும். வெந்த பிறகு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு அப்பம் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், எப்படி வந்திருக்கு பாருங்கள்.
5 நிமிஷத்தில் அப்பம் வீட்டிலேயே சுட்டு சாப்பிட்றலாம். ஒரு அப்பம் கடையில் வாங்கினா 7 ரூபா 8 ரூபா ஒவ்வொரு கடைக்கு தகுந்தாப்புல இருக்குது. நம்ம வந்து ஒரு 20 ரூபாய்க்கு மைதா மாவு வாங்கி 10 ரூபாய்க்கு ஜீனி வாங்கி ஏலக்காய் 2 போட்டோம்னா வீட்டில் எல்லாருமே பகிர்ந்து சாப்பிட்டுக்கலாம். இது சூப்பராக இருக்கும் பாருங்கள். இதுலேயே வந்து இது வந்து முருகலாக எடுத்திருக்கேன். இது வந்து கடை அப்பமாக மாதிரி நான் ஊற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒன்று பெருசாக ஊற்றி காமிக்கிறேன். கடை அப்பம் மாதிரி ஊற்றுறதுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு குழி கரண்டியாக எடுத்து சென்டராக பார்த்து அப்படியே ஊற்றுங்க. அது அந்த கரண்டியை நகட்டவே கூடாது. அப்படியே ஆன் the ஸ்பாட்டில் அது எப்படி உழுகுதோ அந்த மாதிரி உழுகணும். பாருங்கள், இப்போயே மாவு நல்லா எம்பிக்கிட்டு வெளியே வருது. அவ்வளோதான். இது வந்து கடாப்பம் மாதிரி உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். அதாவது கடாப்பம்னா என்ன, கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக எடுத்து காமிச்சா அது கடாப்பம் மாதிரி இருக்கும். அதில் நம்ம மேலாப்புலையே இந்த மாதிரி எண்ணெயை இப்படி ஊற்றிட்டோம்னா நல்ல ப்ரௌனிஷாக ஆகும். நல்ல ப்ரௌனிஷாக ஆகும். சூப்பராக இருக்கும். இந்த அப்பம் வந்து என் தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இது பக்கத்தில் திருவிழா, அதனால் வந்து சவுண்டு கேட்குது, தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் இந்த சமயம் போய் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். சாமி வர நேரம், அதனால் அது சங்கடமாக தான் இருக்குது. கொஞ்சம் இப்படியே பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்சம் சவுண்டாக இருந்தால் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. பாருங்கள், இது ஒன் சைடில் வெந்துருச்சு. இப்போ வந்து திருப்பி போட்டிருக்கேன். பார்த்தீங்களா, தெரியுதா? கடாப்பம் மாதிரி தெரியுதா? பின் சைடு பார்க்கும்போது பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு. இன்னமும் நல்லா முருக விடணும். இந்த பக்கத்து நல்லா வேக வைக்கணும். வேக வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஏற்கனவே எடுத்த அப்பத்தை பாருங்கள், செம்மையாக இருக்குது. சாமிக்கிட்ட நான் எப்போயுமே அப்பம் ஊற்றுனா சாமிக்கிட்ட வைப்பேன். சாமிக்கிட்ட வச்சுட்டு தான் அடுத்தது நாங்கள் சாப்பிடுவோம். இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக இருக்குது. நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. சவுண்டு பாருங்கள் எப்படி வருதுன்னு. பாருங்கள், நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. நல்ல மொறு மொறுன்னு உள்ளே சாப்பிட்டாவும் வெளியே வந்து நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. பாருங்கள், கலர் பாருங்கள், கலர் இப்போ கடையில் வாங்குகிற அப்ப கலர் மாதிரியே இருக்கா? அவ்வளோதாங்க, ஈஸியாகவே செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம நல்லா மொறு மொறுப்பாகவும் குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன அப்பமாகவும் ஊற்றியாச்சு, கடை அப்பமும் பார்த்தாச்சு. இப்போ வயசானவங்க அவங்களால அந்த பல்லில் கடிக்க முடியாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், சாஃப்டான அப்பம் ஊற்றலாம். ஒரே மாவு தான். நான் இதை எப்படி உங்களுக்கு 3 விதமாக காமிக்கிறேன்றதை பார்க்குங்க. இதை வந்து சாஃப்டாக வந்து எப்படி அவங்களுக்கு வயசானவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்றத நான் காமிக்கிறேன். இப்போ ஊற்றியாச்சு.
ஒரு 2 நிமிஷம் மட்டும்தான் வெயிட் பண்ணணும். அப்புறம் நம்ம திருப்பி விட்டுறணும். வெள்ளையாகவே எடுத்துடணும். இது வந்து காரைக்குடியில் ஃபேமஸ் வெள்ளப்பம்னு சொல்லுவாங்கள்ல, அது காரமாக இருக்கும். அதுலேயே வந்து வெள்ளப்பமும் இனிப்புலேயும் செய்வாங்க. இது வந்து செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி இருக்குல்ல, இந்த ப்ரௌனிஷ் ஆக்கக்கூடாது. கொஞ்சம் லைட்டாக வேகும் போது இந்த இப்படி இப்படி எடுத்து விட்டுறணும். வந்துருச்சா பார்த்தீங்களா? இப்படி எடுத்துச்சுட்டா டக்குன்னு இதை திருப்பி விட்டுறணும். பாருங்கள், வெள்ளை கலரில் அப்பம் சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். இப்போ ஒரே மாவை வச்சு 3 பேர்த்துக்குமே, வீட்டில் வயசானவங்க இருந்தாலுமே நம்ம வந்து இப்படி அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தா பிச்சு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு வந்து மொறுமொறுப்பு இல்லாமல் கொடுக்கணும். அவ்வளோதான். இதுதாங்க இவங்க பாருங்க வெள்ளை அப்பம் இன்னும் கொஞ்சம் ஒரு நிமிஷத்துலேயே வெந்துடும் மாவு. ஏன்னா நல்லா கொதிக்கிற எண்ணெய் தானே. ஆனால் கலராகவும் ஆகலை, நல்லா பாருங்கள் வெள்ளையாகவும் இருக்கும். இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் வேக வைப்போம். நம்ம வந்து நம்மளாக தாங்க நம்ம லைஃப்பை நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா பாருங்கள், எல்லாத்துக்குமே ஒரே மாதிரியாக நடந்துக்கணும். குழந்தைங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி. அதுக்காண்டி நம்மளும் சாக்ரிஃபைஸ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கக்கூடாது. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரியும் சாப்பிட்ணும். அவ்வளோதான். இது பாருங்கள், வயசானவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வயசானவங்களுக்கும் அப்பமும் ஊற்றியாச்சு. அவ்வளோதான். நான் வேறு பவுலில் வச்சு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாட்டு கேட்ட உடனே நீங்கள் நான் எந்த ஊரில் இருக்கேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் பாருங்கள், இது குழந்தைங்களுக்காண்டி நான் செஞ்ச ஸ்பூனில் ஊற்றின சின்ன மினி அப்பம். எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குது பாருங்கள். உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இது வந்து நம்ம கடையிலெல்லாம் டீ கடையிலெல்லாம் வாங்குறோம்ல அந்த அப்பம் சூப்பராக இருக்கு பாருங்கள். இது எப்படி இருக்குது பாருங்கள். இதுவும் நல்லா வெளியே கிரிப்ஸியாகவும் உள்ளே அமுக்கும் போது பாருங்கள், அமுக்கும் போது வருதா, இதுவும் நல்லாயிருக்கும். இதை பாருங்கள், இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் சுடுது. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், தெரியுதா? வயசானவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரே டிஷ்ஷில் நம்ம 3 பேர்த்துக்குமே செஞ்சு கொடுத்துக்கலாம். 3 பேர்த்தையுமே திருப்திப்படுத்திக்கலாம். நம்மளோட சிக்கனமான லைஃப்பில் சிக்கனமாக வாழ்கிறது ரொம்ப முக்கியம். என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ்லாம் பாருங்கள். லைக் பட்டன் தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் அதிகமாக பண்ணுங்கள். Thank you, bye.